ஓம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமிகளை கண்களே. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேணும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி, முப்பெருந்தேவியருடைய திருவடிகளையும் சிறந்தாழ்த்தி, டான் தமிழ்ஒளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாதி மாதம் 24ஆம் நாள் 10-10-2024 வியாழக்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுதும் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, இன்று குரு வாரம் என்று போற்றுகின்ற வியாழக்கிழமை. இன்று நவராத்திரியிலே இன்று அஷ்டமி திதி, சரஸ்வதியினுடைய பூஜைகள் இரண்டாவது நாள். நாளை நவமி, மகாநவமியிலே சரஸ்வதி பூஜை நிறைவு பெறுவது. நாளை மறுநாள் விஜயதசமி வெற்றிக்குரிய நாளாக போற்றப்படுவது. இந்த சரஸ்வதி பூஜை வழிபாடுகளிலே பிள்ளைகளெல்லாம் தங்களுடைய பாடப்புத்தகங்களை எல்லாம் வைத்து பூஜைகள் முடித்து எடுத்து பாடங்களை படிப்பதும், இசைக்கருவிகள் மூலமாக கீர்த்தனைகளை பாடக்கூடியவர்கள் அவற்றையெல்லாம் பாடியும், இசைக்கருவிகள் மூலமாக வாசிக்கக்கூடியவர்கள் வாசித்தும் செய்யப்படுகின்ற பொழுது ஒரு சிறப்பு தரக்கூடியது. இந்த இசை கலைக்கு அதிபதியானவள், ஆய கலைகள் 64க்குமே நாயகியாயிருப்பவள் இந்த கலைவாணி. இதிலே இந்த பாவம், ராகம், தாளம் என்கின்ற வகையிலே இந்த ராகங்கள் மேளகர்த்தா ராகம் 72 என்று சொல்வார்கள். இவற்றை நமக்கு பாடக்கூடியவற்றை நாம் பாடக்கூடியதாக அமையக்கூடியது. வேறு இந்த ராகங்கள் நாடா ஆரபி பூபால பிலகிரி மாயாமாளவ கௌள அசாவேரி சாவேரி சுத்த சாவேரி தன்யாசி தேவகாந்தாரி பேகட ஹிந்துஸ்தானி கிமகிரி காபி தோடி நாடகக் குறிஞ்சி ஸ்ரீராகா சகானா அதானா சாரங்கி தர்பாரு வந்து வராளி வராளி கல்யாணி பூரி கல்யாணி யமுனா கல்யாணி குஜேனி ஜம்ஜடி கௌமாரி கன்னட கரகர பிரியா கலகம்ச நாதராம பிரியா முகாரி தோடி புன்னாகவராளி காம்போதி யதுகுல காம்போதி ஆனந்த பைரவி சங்கராபரண தீர சங்கராபரண நாகானந்தினி கம்சத்வனி கம்சானந்தி வசந்த கௌள மாயா மாளவ கௌள கேதார கௌள கனகாங்கி ரத்னாங்கி கானமூர்த்தி வனஸ்பதி வாசஸ்பதி தானவதி சேனாபதி ஹனுமந்ததோடி தேனுகா நாடகப்பிரியா கோகிலப்பிரியா வகுளாபரண சக்கரவாக சூரியகாந்தாதி தியாதி ராகாக என்று இந்த 72 மேளகர்த்தா ராகங்கள் இந்த கலைகள் அனைத்திற்கும் நாயகியாகிய அம்பிகையிடத்திலே இவ்வாறு பிரார்த்தனைகள் செய்கின்ற பொழுதும் முடிந்தவர்கள் அந்தந்த ராகங்கள் மூலமாக சோத்திரங்களையோ தேவார திருமுறைகளையோ பாடி அம்பாள் முன்னே இந்த கலைவாணி முன்னே பிரார்த்தனைகள் செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளோடு இந்த கலைகளெல்லாம் நிறைந்ததாக இந்த ஆய கலைகள் 64க்கு நாயகியாகிய கலைவாணியுடைய பரிபூர்ணமான திருவிழெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும். இவ்வாறு இந்த வாத்திய கருவிகள் அதே போல் பாடப்புஸ்தகங்கள் இவற்றையெல்லாம் அங்கே வைத்து பூஜித்து இந்த சரஸ்வதி பூஜையுடைய 3 நாட்களுமே அங்கே அதற்கு விபூதி பூசி பொட்டு வைத்து புஷ்பங்கள் சாத்தி தூபங்கள் காட்டி பிரார்த்தனைகள் செய்து தினமும் எடுத்து அதனை ஒரு 5 நிமிடங்கள் எடுத்து படிப்பதும் வாசிப்பதும் போல இவற்றை செய்கின்ற பொழுதிலும் கலைவாணியினுடைய பரிபூர்ணமான திருவிழெல்லாம் கிடைத்து வாழ்வில் எல்லாவித சிறப்புகளும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ டான் தமிழ்ஒளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாகாம் சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.